வந்து சொல்லுவாங்க சார் அப்படி ரொம்ப ஏதோ பேசிட்டாங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க நண்பர்களே ஒரு நடிகை அவங்க வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இந்த நாடு நம்மளாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகர் அம்மாக்கும் கேஆர் விஜயா சரோஜேவி இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்மளாம் எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும் போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமா இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோஜ தேவி சவுக்கார்ஜான் இவங்கெல்லாம் எனக்கு எங்க அம்மா பெரிய மக்கள் என்னுடைய தாயாரனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பத்தி அவ்வளவு ஈஸியா பேசிடுறீங்க அவங்கலாம் பேச குட் பீப்புள் நான் ரெண்டு தடவை தான் நான் த்ரிஷாவை பார்த்துருப்பேன் அவ்வளவு எளிமையான பொண்ணு அவ்வளவு மேன்மையா பேசுவாங்க நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன் ஒரு நடிகையை பற்றி பேசுறாதீங்க ஒரு நடிகரை பற்றி தெரியும் எனக்கு நியூஸ் வேணும் நியூஸு சென்சேஷனலாக நியூஸ் வேணும் நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகணும் அதுக்காக நீங்கள் அதற்கும் மேல் நடிகைக்கு மேல் அவள் ஒரு தாய் ஐயா ஒரு பெண் ஐயா ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க நான் யார் பேசுனா எப்படி பேசுனாங்க யார் போட்டாங்கன்றத கேள்வி கேட்கல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை பற்றி பேச விடுவோமா நம்ம வீட்டில் இருக்க ஒரு தங்கச்சியை பற்றி நம்ம வீட்டில் ஒரு தாயை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு அக்காவை பற்றி நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம தப்பாக பேச அலோ பண்ணுவோமா தயவு செய்து பண்ணாதீங்கய்யா நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு நடிகையாக இருக்கவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இப்போ என் படத்தில் ஒரு நடிகை ஒரு பெண் குழந்தை வந்து நடிக்கிறான் அவ்வளோ கஷ்டப்படுறான் அவளுக்கு மொழி தெரியல அவளுக்கு வந்து விஜய் சேதுமாவை ஒரு பெரிய ஆக்டர் முன்னால் நின்று பேச பயம் அப்படியே பயப்படுது கையெல்லாம் உதறது அப்படியே நிறுத்தி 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 விஜய் சேது சொல்லிக் கொடுத்து நான் சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுத்து மொழி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவன் வந்து அதில் ஒரு ஒரு இருபது மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கான் எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷ்னல்ஸ் வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிற கஷ்டப்பட்டு இருக்காங்க அங்கெங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை கேட்டு காதலை கேட்டு அதை ரொம்ப நாகரிகமாக கடந்து போகணும் அவங்கள பத்தி நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறது தான் இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு உங்க மகள் மாதிரி தான் நினைக்கணும் உங்க தங்கை மாதிரி நினைக்கணும் உங்க காதலியாக நினைக்கலாம் அது தப்பு இல்லை ஆனால் அது ஒரு பெரிய கண்ணியம் இருக்கணும் ஒரு பெண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க ஒரு பெண்ணை அளவை விடக்கூடாதுயா நம்மெல்லாம் ஆம்பளைங்க இல்லை ஒரு பெண்ணை அளவு விடக்கூடாது நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தா கூட ஐ திங்க் ரொம்ப நாகரீகமாக என்னுடைய நான் இந்த பத்திரிக்கைக்காரங்க நான் பார்த்துருக்கேன் என்னையா என்னை எழுதது கிடையாது ஆனா அவ்வளவு க்ளோஸான நண்பர்கள் நான் அவ்வளவு நண்பர்கள் இன்னும் நல்ல படம் எடுத்துட்டீங்கன்னா என்னை எல்லா காலகட்டத்திலயும் தூக்கி விட்டவங்க அந்த பத்திரிகைக்கார அவங்க நல்லா எழுதம் போது நல்லா இல்லன்னு எழுதியிருக்காங்க அதாவது இந்த பத்திரிக்கைகாரங்க எல்லாரும் வந்து ஓநாய் ஆட்டுக்குட்டியும் நந்தலாளாவும் நல்லா இல்லன்னு சொல்லும்போது இந்த பத்திரிக்கைக்காரன் தான் ரொம்ப வேறுமா எழுதினாங்க யூஸ் யூ அ மூவி இஸ் அ கிரேட் ஐ திங்க் தே வில் தே வில் சென்ட் தட் இஸ் தேர் வே தே வில் மேக் த ஆடியன்ஸ் இஸ் ரீச் ஆக்சுவலி சோ நான் உங்களுடைய கருணையோட நான் வந்து இன்னைக்கு நான் பேசுறேன் பெண்களை பத்தி அதாவது பர்டிகுலர் நடிகர்களை பத்தி நடிகர்களை பற்றியும் தயவுசெய்து போடும் போதும் சொல்லும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக ஒரு சென்சேஷன் ஒரு பெரும் கடமையோட நம்ம அதை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நிக்கில் நீங்க நடித்த படம் என்னாச்சு நான் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையே வந்துருச்சா என்னாச்சு வெரி குட் ஓட்டிகிட்ல வந்திருக்கு நிக்கல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் துளசி வலிசை எல்லோரையும் பார்த்தேன் நன்றி பார்த்தேன் ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க நல்லா இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியும் கொண்டு போய் சேர்த்துருக்கேன் ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு நான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நல்ல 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 உழைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இருபத்தஞ்சி வருஷத்தில் ரொம்ப உழைக்கிற படம் இதுவாக தான் இருக்கணும் ஆக்சுவலி விஜய் சேதுபதி டூயிங் எக்ஸ்ட்ராடனரி கேரக்டர் நான் வந்து இந்த மாதிரி ஒரு நண்பன் இந்த மாதிரி நடிகர் கிடைச்சதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ நான் சந்தோஷப்படுறேன் ஆக்சுவலாக அப்புறம் எனக்கு கிடைச்ச ப்ரொ ப்ரொடியூசர் என்னை ஒரு தந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு தானு சார் நான் அங்கேயே ஸ்டூடியோலே தங்கியிருக்கேன் ஒரு நாளைக்கு டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு போகிறாரு தானு சாருக்கு ரொம்ப நன்றி விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி என் படத்தில் ஒர்க் பண்ணலாம் நன்றி சினிமா ரொம்ப அழகானது ஒரு சினிமாவில் இருக்கிறதுக்கு ஒரு நூறு ஆண்டுகள் புண்ணியம் செஞ்சிருக்கணும் சினிமாவுக்கு நன்றி தேங்க்யூ